ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். சத்குரு அப்படின்னா நமக்கு சத்தம் கொடுக்குறவர், நம்ம மனசு சத்தம் போடாமல் நம்மளை வச்சுக்கிறவர். பாருங்கள், இன்றைக்கி நிறைய பிரார்த்தனைகள் வந்திருந்தாலும் ஒரு சில பிரார்த்தனைகள் நம்மளால் மறக்க முடியாத ஒரு பிரார்த்தனை, கண்டிப்பாக இது செய்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை. இப்போது நான் படிக்கிறேன். ஓம் சாய்ராம். இது எழுதியிருக்கிறது வசந்தி அப்படின்னு அண்ணா நகர்லேருந்து எழுதியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பிரார்த்தனைகள், இதே மாதிரி சேம் சப்ஜெக்டு சேம் நீடு அப்படி தான் சொல்லணும். இந்த மாதிரி பிரார்த்தனைகள் இது பாருங்களேன், இது அண்ணா நகர்லேருந்து வசந்தி, அப்புறம் திருக்கழுக்குன்றத்துலேருந்து கோமதி, திருக்கழுக்குன்றம் கோமதி, காஞ்சிபுரம் கௌசல்யா, ஆவடி பரிமளா. இந்த 4 பேரும் ஒரே விதமான பிரார்த்தனை தேவைகளை நம்மகிட்ட சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க பாபா கிட்ட. இப்போ நம்ம படிப்போம். இந்த படிக்கிற இந்த பிரார்த்தனை பாபாவுக்கு போய் சேரும், கண்டிப்பாக பாபாவை போய் அடையும். நம்ம காது வழியில் பாபா கேட்குறாரு அப்படிங்கிறத முழு நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். அது நானாக இருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனையை கேட்குற யாராக இருந்தாலும் சரி, இந்த பிரார்த்தனை சாய் பக்தர்கள் ஒரு கருணையுள்ள, நேர்மையுள்ள, நம்பிக்கையுள்ள, பக்தியுள்ள பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவங்க காது வழியில் பாபா கேட்பார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, உண்மையான நம்பிக்கை அதுதான். சரி, இப்போது இந்த பிரார்த்தனையை பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. முதியோர்களுடைய வேதனை ஒரு ஒரு வீட்லேயும் இந்த பிரார்த்தனையினுடைய தாத்பரியத்தை நம்ம பார்க்குறோம். முதியோர்களுடைய வேதனை ரொம்ப ஜாஸ்தி. சாயி அருளுடைய நிம்மதி அங்கே கிடைக்கணும். ஒரு வீட்டில் வயசான தந்தையோ தாயோ பாட்டியோ அல்லது தாத்தாவோ படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் படுக்கையிலே படுத்த படுக்கையாக கிடக்கும்பொழுது அந்த வீட்டில் வீசுகிற காற்றே மாறி போயிடும். காற்றே வேறு மாதிரி மாறி போயிடும். அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையெல்லாம் வேறு மாதிரி வருத்தமாக மாறி போயிடும். வீட்டில் வேலை இருந்தாலும் மனசில் ரொம்ப அழுத்தம் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் அழுத்தம் இருக்கும். ஒரு ஒரு குடும்ப உறுப்பினருக்கும் கூட அந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த பணிப்பெண்ணுக்கு கூட வேலை அந்த அழுத்தம், மன அழுத்தம் ஜாஸ்தி இருக்கும். பணம் இருந்தாலும் கூட சரி, நிம்மதி அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை.
வெளியில் யாராவது சிரித்தா கூட உள்ளே வந்து வேதனையாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். மகனோ மகளோ ஒவ்வொரு நாளும் அந்த மூச்சினுடைய, அந்த வயதானவருடைய மூச்சினுடைய சத்தத்தை கேட்டு தூங்க முடியாமல் அவங்க படுற வேதனையை பார்த்து மனசு சோர்ந்து போயிருக்கும். அந்த மாதிரி வயசானவங்க இருக்கிற அந்த அறையில் குழந்தைங்களை வச்சுக்கக்கூடாது. ஏன்னா அந்த வைப்ரேஷன் வந்து குழந்தைங்களையும் கூட தாக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ அம்மா படுத்திருக்கிறார் அப்படிங்களேன், அம்மா படுத்திருக்கிறார், தாத்தா மூச்சு விடுறாரு, மருந்து நம்ம போடுறோம், டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம், பராமரிப்பு பண்ணுறோம், ஆனால் குணம் அடையலை அப்படின்னா எவ்வளோ வருத்தமாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் கூட யாராவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மருத்துவ இது மாதிரி பண்ணுறது மட்டும் இல்லை, வருத்தம் மட்டும் இல்லை, மருத்துவ செலவு ஜாஸ்தி இருக்கு இல்லையா? ஓடுற ஓட்டத்தில் அவங்களுக்கு வேறு நம்ம பார்க்கணும், நம்ம ஓடுற ஓட்டத்தில் அவங்கள பார்க்கணுன்னு அவசியம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். நமக்கும் நாளைக்கு அப்படி தானே, பழுத்த ஓலையை பார்த்து குருத்து ஓலை சிரிக்கிறது அப்படின்ற மாதிரி யாரும் நம்மளை சொல்லிடக்கூடாது. நமக்கு மனசே பின்னாடி வந்து நம்ம மனசே நம்மளை வந்து கொல்லும், நம்ம மனசாட்சியை கொல்லும். அது மாதிரி கவலையெல்லாம் கையில் தழுவிக்கிட்டு இருக்கும், நம்ம கையில் தான் தவழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிம்மதி மட்டும் தொலைஞ்சு போயிருக்கும். என்ன, இதுதான் வாழ்க்கையினுடைய ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சோதனை இந்த மாதிரி இருக்கிற குடும்பங்களில் தான். ஸோ நிறைய பேர் வந்து கோமா ஸ்டேஜிலே 3-4 வருஷமாக இருக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். அவங்க பார்க்கும்போது என்னால் என் பணத்தை செலவு பண்ணி என்னுடைய எவ்வளோ தான் நான் திரேக கஷ்டப்பட்டாலும் என்னால் இவங்களை குணமடைய வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு துயரம், இவங்களை இப்படி படுக்க வச்சதா அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்கெல்லாம் இருக்கும். யார் படுத்துன்னு இருக்கிற அந்த நோயாளிக்கும் இருக்கும், பார்க்கக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அப்படி தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, இவங்களெல்லாம் சீக்கிரமாக நல்லது நடக்கட்டும் அப்படின்னு குழப்பமான ஒரு ஆசை, சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவு வரணும். ஆனால் இது பாபா அனுமதி இல்லாமல் நடக்கிறதில்ல.